kovai வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் உள்ள அன்னதான அறைக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானையால் பரபரப்பு ஏற்பட்டது. kovai மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் பிரசித்தி பெற்ற வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவில் அமைந்துள்ளது. அடர் வனப்பகுதி என்பதால் அவ்வப்போது உணவு தேடி காட்டு யானைகள் அங்குள்ள கிராமங்களுக்கு வருவது வழக்கம். இந்நிலையில் நேற்றைய தினம் ஜூன் பதிமூன்றாம் தேதி ஒற்றை காட்டு யானை வெள்ளியங்கிரி கோவிலுக்குட்பட்ட அன்னதான உணவுப் பொருட்கள் வைக்கக்கூடிய கூடத்திற்குள் புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு வாழைப்பழங்களை வீசி காட்டு யானையை அன்னதான கூடத்தில் இருந்து வெளியே கொண்டு வந்தனர். மேலும் வனத்தை ஒட்டியுள்ள கிராம மக்கள் இரவு நேரங்களில் வெளியே வரும்பொழுது எச்சரிக்கையுடன் இருக்கவும், யானை போன்ற காட்டு மிருகங்கள் கண்ணில் தென்பட்டால் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.